அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. எத்தனை சோதனை வந்தாலும் தன்னுடைய தன்மானத்தை விட்டு கொடுக்க கூடாது அப்படின்னு வாழ்ந்து வருபவர்கள் தான் நம்மளுடைய தனுசு ராசி அன்பர்கள். அவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, தொழில், வியாபாரம், குடும்ப வாழ்க்கை, நிதி நிலைமை இதெல்லாம் இவங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கா, பாதகமாக அமைந்திருக்கா, அது மட்டும் இல்லாமல் இந்த தனுசு ராசி அன்பர்களுடைய இயல்பான குணங்கள் எப்படி இருக்கும், இந்த தனுசு ராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் தனுசு ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது தனுசு ராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. இந்த தனுசு ராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்கள்னா தனுசு ராசியில் மூலம், பூராடம், உத்திராடம் ஒன்றாம் பாதங்களும் இந்த தனுசு ராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரங்க. பெரும்பாலும் இந்த தனுசு ராசி அன்பர்களை பார்த்தீங்க அப்படின்னா போராட்ட குணம் உள்ளவர்கள் அப்படின்னு உங்களை சொல்லலாம். ஏன்னா நினைத்ததை சாதிக்கும் வரை உறங்கவே மாட்டாங்க. அப்படிப்பட்ட குணம் உடையவர்கள் தான் நம்மளுடைய தனுசு ராசி அன்பர்கள். தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் தனுசு ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது தனுசு ராசியில் இருந்தாங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. சரி வாங்க, நம்மளுடைய தனுசு ராசி அன்பர்களுடைய இயல்பான குணங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஜோதிட ரீதியாக உங்களுடைய சந்தேகங்கள் ஏதாவது இருக்குது அப்படின்னா மேலே டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு வழங்குவார். இந்த தனுசு ராசி அன்பர்கள் பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப அறிவாளியாக இருப்பாங்க. தனக்கு தெரிந்ததை எல்லாத்துக்கும் கற்றுக் கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. தவறுகளை தட்டி கேட்கக்கூடிய நல்ல உள்ளம் படைத்தவர்கள் இந்த தனுசு ராசி அன்பர்கள். தீயவங்க அப்படின்னு தெரிஞ்சால் அவங்கக்கிட்ட கொஞ்சம் தள்ளியே இருக்கக்கூடியவங்கள இந்த தனுசு ராசி அன்பர்கள் இருப்பாங்க. அதே மாதிரி மொழியின் மீது அதிக பற்று உடையவங்க. நிறைய மொழிகளை கற்றுக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் இவங்களுக்கு இயல்பாகவே அமைந்துடும். அதே மாதிரி விளையாட்டில் கொஞ்சம் விருப்பம் உள்ளவர்களாக இவங்க இருப்பாங்க. அதே மாதிரி மற்றவங்க கிட்ட பேசும்போது தன்னை பற்றி 4 புகழ்ந்து பேசக்கூடியவங்கள இந்த தனுசு ராசி அன்பர்கள் இருப்பாங்க. யாராவது இவங்களை புகழ்ந்து பேசினாங்க அப்படின்னா மயங்கக்கூடியவங்களாகவும் இந்த தனுசு ராசி அன்பர்கள் இருப்பாங்க. பெரும்பாலும் இந்த தனுசு ராசி அன்பர்கள் நல்ல ஒரு பெரிய குடும்பத்தில் பிறந்தவர்களாக இருப்பாங்க. நீங்கள் பார்த்த உறவுகள் வகையிலையோ அல்லது நண்பர்கள் வகையிலையோ இந்த தனுசு ராசி அன்பர்கள் யாராவது இருக்காங்க அப்படின்னா பெரிய குடும்பத்தில் பிறந்தவங்களாக தான் இருக்காங்களா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க.
அது மட்டும் இல்லாமல் இவங்களுடைய மன வாழ்க்கையில் பார்த்திங்கன்னா சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்திருக்கும். அதேமாதிரி வாழ்க்கை துணைக்கு ஏதாவது ஒரு மனக்குறையோ அல்லது பிரச்சனையோ ஏதாவது இருந்துக்கிட்டே இருக்கும். ஒரு சில அன்பர்கள்லாம் பார்த்திங்கன்னா இந்த தனுசு ராசி அன்பர்கள் கலப்பு திருமணம், காதல் திருமணம் இதெல்லாம் உங்களுக்கு சிறப்பு தரும். கொஞ்சம் வெறித்தனமான அமைப்பு உடையவர்களாக இந்த தனுசு ராசி அன்பர்கள் இருப்பாங்க. குடும்பத்தில் இருப்பாங்க. அதுவும் பணப்பற்றாக்குறை கொஞ்சம் இவங்களுக்கு இருக்கவே இருக்காது. அதே மாதிரி பணத்தின் மீது ஒரு முழு நாட்டம் அவங்களுக்கு அதிகமாக இருக்காது. பணத்தை வந்து ஒரு பொருட்டாகவே இவங்க நினச்சிக்க மாட்டாங்க. பணத்துக்கு மதிப்பும் கொடுக்க மாட்டாங்க. தனுசு ராசி அன்பர்களுக்கு பணம் ஒரு பெரிய விஷயமாகவே இருக்காது. மருத்துவ செலவு உங்களுக்கு அடிக்கடி வரும். அதே மாதிரி பூமி சம்பந்தமான செலவுகளும் உங்களுக்கு கொஞ்சம் வருவதற்கான ஒரு சூழ்நிலை அமையும். கடன் மூலிமா நிறைய பிரச்சனை வரும். அதே மாதிரி தவறான பழக்கமும் கொஞ்சம் உங்களுக்கு வந்துடும். அதே மாதிரி உங்களுக்கு சகோதர சகோதரிகளாக இருப்பாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சகோதர சகோதரி பாக்கியம்லாம் உங்களுக்கு நிறையவே இருக்குது. இளைய சகோதரர்கிட்ட கொஞ்சம் ஒற்றுமை குறைவாக இருக்கும். மூத்த சகோதரர்கிட்ட நல்ல நட்பாக பழகுவீங்க. மாமனார் மூலிமா ஏதாவது ஒரு ஆதாயம், ஒரு வரவு உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி போட்டி பந்தயங்கள்லாம் நல்ல ஒரு சாதனை படைக்கக்கூடிய திறன் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இருக்கும். பெரும்பாலும் இவங்களுக்கு கவிதை, கட்டுரை இந்த இதிலெல்லாம் கலந்துக்குவாங்க. அதன் மூலியமாகவும் நல்ல ஒரு சாதனை படைப்பாங்க இந்த தனுசு ராசி அன்பர்கள். புத்தகம் எழுத்துறது, ஒயிலாட்டம், கம்ப்யூட்டர் சம்மந்தமான தொழிலெல்லாம் நல்ல ஒரு ஆர்வம் இவங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி குறுகிய நாட்கள்லேயே வெளிநாடு எங்கேயாவது சென்று வருவதற்கான யோகமெல்லாம் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இயல்பாகவே அமையும். அதே மாதிரி வழக்கு விவகாரங்களில் எங்கேயாவது ஒருத்தருக்காக நீங்கள் ஜாமீன் போட வேண்டிய ஒரு சூழ்நிலை பெரும்பாலும் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு அமைந்துடும். அதே மாதிரி ரொம்ப எளிதில் ஏமாறக்கூடியவங்க. மற்றவங்களுடைய புகழ்ச்சிக்காக மயங்கி மற்றவங்கக்கிட்ட ரொம்ப எளிமையாக ஏமாந்துருவீங்க. அதனால் முடிந்த அளவுக்கு நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஒரு அம்மா பிள்ளையாக இருப்பாங்க. அம்மாவுக்கு வந்து ஆயுளில் ஏதாவது ஒரு சின்ன சின்ன பிரச்சனை வரும். அதே மாதிரி அம்மா மேலே அதிக பாசமுடையவர்களாக இந்த தனுசு ராசி அன்பர்கள் பெரும்பாலும் இருப்பாங்க. தாய்க்கு நீர் சம்மந்தமான ஏதாவது ஒரு பிரச்சனை கண்டம் வரும். அதே மாதிரி பதவி யோகம்லாம் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இயல்பாகவே இருக்கும். வண்டி வாகனங்களை செல்லும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கல்வியில் சின்ன சின்ன தடைகள் வரும். அதெல்லாம் நீங்கள் முறியெடுத்துருவீங்க. அதுவும் உங்களுடைய புத்திசாலித்தனத்தால். குலதெய்வம் வந்து ஒரு இடம் மாறி வந்த குலதெய்வமாக இருக்கும். அதே மாதிரி குலதெய்வம் வந்து நல்ல உயரமான ஒரு குலதெய்வமாக உங்களுக்கு பெரும்பாலும் இருக்கும் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு. பெரும்பாலும் பூர்வீக சொத்துல ஏதாவது ஒரு பிரச்சனை, ஏதாவது ஒரு செலவு இருந்துக்கிட்டே இருக்கும். தந்தை வழியில் யாராவது ஒருத்தர், உங்களுடைய முன்னோர்கள் வகையில் யாராவது ஒருத்தர் காணாமல் போயிருப்பாங்க. இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு உத்தியோகத்தில் நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். சின்ன பதவியாக இருந்தால் கூட பெரிய சாதனை படைக்கக்கூடிய அபார திறமை இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இயல்பாகவே கிடைச்சிரும். அதே மாதிரி 2 வருமானம் கொண்டவர்களாக இந்த தனுசு ராசி அன்பர்கள் பெரும்பாலும் இருப்பாங்க.
எதிரிகளை வெல்லக்கூடியவங்க. இவங்களுக்கு பெரும்பாலும் பார்த்திங்கன்னா சுகர் சம்மந்தமான பிரச்சனையோ அல்லது கிட்னி சம்மந்தமான பிரச்சனையோ ஏதாவது ஒன்று வருவதற்கான ஒரு சூழ்நிலை இவங்களுக்கு பெரும்பாலும் அமைந்துடும். சரி வாங்க, நம்மளுடைய தனுசு ராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். நாங்கள் சொன்ன விஷயம்லாம் நீங்கள் பார்த்த தனுசு ராசி அன்பர்கிட்ட இருந்தது அப்படின்னா மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அடுத்த பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய தனுசு ராசி அன்பர்களுக்கு உங்களுடைய ராசி அதிபதி குரு ராசியில் 6ஆம் இடத்துல வக்கரகம் பெற்று சஞ்சரிக்கிறார். இதனால் பண வரத்து ஓரளவுக்கு திருப்திகரமாக இருக்கும். எதிர்பாராத திருப்பங்களும் கொஞ்சம் இருக்கும். அதே மாதிரி நீங்கள் இதுனா வரைக்கும் சந்திச்சுக்கிட்டு இருந்த ஒரு காரியம் கூட இந்த டைமும் உங்களுக்கு வெற்றியாக அமைய போகுது. ராசிக்கு ரொம்ப சாதகமான பலன். ஏன்னா செவ்வாய் சஞ்சாரம் இருப்பதனால பயணங்களின் போதும் வண்டி வாகனத்திலே செல்லும் போதும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. அப்படி வெளியில் எங்கேயாவது பயணம் செல்லும்போது ஒரு புதிய நபரை சந்திருப்பீங்க. அந்த நபர் மூலிமா ஏதாவது ஒரு நற்பலன் உங்களை தேடி வர இருக்குது. தொழில் வியாபாரத்தில் கொஞ்சம் மந்தம் காணப்பட்டாலும் வருமானத்துக்கு எந்த ஒரு குறைவும் இருக்காது. வாடிக்கையாளர்கிட்ட பேசும்போதும் பழகும்போதும் கொஞ்சம் அனுசரித்து பேசுறது நல்லது. கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிங்க, அவசரப்பட வேண்டாம். இந்த டைம் யார்கிட்டயாவது பேசும்போது சின்ன சின்ன வார்த்தைகளை விட்டுருவீங்க, அது பெரிய பிரச்சனையை உண்டு பண்ணிடும். அதனால் முடிந்த அளவுக்கு இந்த வாரத்தில் நிதானத்தை கடைபிடிக்கிறது ரொம்பவும் நல்லது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க திட்டமிட்டு செயல்படுறதுனால உங்களுடைய காரியங்கள் எல்லாமே வெற்றியாக அமைய போகுது. குடும்பத்துலேயும் பார்த்தீங்கன்னா கணவன் மனைவியிடையே சின்ன சின்ன கருத்து வேறுபாடெல்லாம் இந்த வாரத்தில் ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. உறவினர்களை அனுசரித்து செல்லுங்க. வாக்குவாதத்தை தவிர்த்துட்டு முடிந்த அளவுக்கு நிதானத்தையும் பொறுமையும் கடைபிடித்தீங்க அப்படின்னா இந்த வாரம் உங்களுக்கு சாதகமான வாரமாக அமைந்திருக்கு. பிள்ளைகளிடம் அன்பாக நடந்து கொள்ளுங்க. அதே மாதிரி பெண்களுக்கு பொறுத்த வரைக்கும் அடுத்து வருகின்ற 7 நாட்களுமே நல்ல ஒரு சாதனை படைக்கக்கூடிய நாட்களாக தான் அமைந்திருக்கு. நீங்கள் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியுமே உங்களுக்கு சாதகமாக அமையப்போகுது. கலைத்துறையை சேர்ந்த அன்பர்களுக்கு பொருளாதாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய காரியங்களை நல்ல ஒரு வேகமும் நல்ல ஒரு சாதனையும் படைக்கக்கூடிய காலகட்டமாக இது அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். மாணவர்களை பொறுத்தவரையிலும் சக மாணவர்கிட்ட பேசும்போதும் பழகும்போதும் கொஞ்சம் அனுசரித்து செல்லுங்க. இந்த டைமு வீண் வாக்குவாதம் வேண்டாம். அதே மாதிரி நீங்கள் படிக்கும்போது பாடங்களை ஒரு முறைக்கு 2 முறை படிக்கிறது ரொம்பவும் நல்லது. கவனச்சிதறல் போன்றவை ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு பாடங்களை முழுமையாக படிக்கிறது ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாமல் கூடுதலாக கொஞ்சம் கவனம் செலுத்தி படிக்கிறது இன்னும் சிறப்பான பலனை பெற்றுத்தரும். தனுசு ராசியில் மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் குடும்பத்தில் இருப்பவர்களால் சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் அதை வளர விடாமல் நீங்கள் சமாளிக்கிறது கொஞ்சம் நல்லது. அதே மாதிரி கணவன் மனைவி இடையே கூட சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள்லாம் இந்த வாரத்தில் ஏற்படும். கொஞ்சம் கவனமாக இருங்க. பிள்ளைகள் மூலியமாகவும் ஏதாவது ஒரு பிரச்சனை வரும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. பூராட நட்சத்திரக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. நீங்கள் எடுக்கும் ஒவ்வொரு முயற்சியுமே உங்களுக்கு சாதகமான பலனை பெற்றுத்தரும்.
பொறுத்தவரையிலும் கொஞ்சம் திட்டமிட்டு செயல்படுறது ரொம்பவும் நல்லது. பாடங்களை படிக்கும்போது ஒரு முறைக்கு 2 முறை படிக்கிறது ரொம்பவும் நல்லது. உயர்கல்விக்காக எடுக்கும் முயற்சிகள் அனைத்துமே உங்களுக்கு சாதகமாக அமையப்போகுது. உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த நாட்களாக தான் அமைந்திருக்கு. வீண் வாக்குவாதங்களை தவிர்ங்க. அதே மாதிரி மற்றவங்க கிட்ட பேசும்போதும் பழகும் போதும் கொஞ்சம் எச்சரிக்கையாக பேசுறது ரொம்பவும் நல்லது. மனோதைரியம் அதிகரிக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு. மேலும் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையறதுக்கு நீங்கள் தொடர்ந்து சிவபெருமானை வழிபட்டுக்கிட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளும் கஷ்டங்களும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். நம்பிக்கையோடது ஒன்று மட்டும் செய்து பாருங்கள். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் தனுசு ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு லைக் கொடுத்துக்கோங்க. Thank you.